நீங்கள் அங்கங்கே இடி ஆஃபீஸ்ன்னு போட்டுக்கிற வேண்டியது, போட்டுக்கிட்டு எல்லா பஞ்சாயத்து எவன் எவன்லாம் காசு வச்சுருக்கான், இந்த நம்பர் 1ல் நம்பர் 2 பிஸ்னஸ் பண்ணுறவன் இவெல்லாம் மிரட்டுறது. கலெக்டரே மிரட்டி காசு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிரட்டி காசு வாங்குற அளவுக்கு போயிட்டாங்க. போய் அங்கே போனால் வக்கீலில் வரக்கூடாதுன்னு இருக்காங்க. இந்திய அரசியல் சட்டத்துக்கே எதிராக செயல்படுறாங்க. எப்போவுமே என்னென்னா சம்மன் அனுப்பும் வழக்கறிஞர் தான் போய் இருந்து பார்த்து பேசுவாங்க. தெள்ள தெளிவாக தெரியுது காசு அடிக்கிறதுக்காக இருக்காங்க அப்படின்னு. டாக்குமெண்ட்டோட வாண்டுறாங்க. விசாரணைக்கு எதுக்குடா டாக்குமெண்ட்டோட வரணுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் வந்து எல்லாத்தையும் அபகரித்து எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு எல்லாத்தையும் தெருவில் கொண்டு போகிறதுக்கு இவங்க பெரிய பிளான் பண்ணியிருக்காங்க. இடின்ற பேரில் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கு நாடாளுமன்றத்தில். இடிக்கு அதிகாரம், கைது செய்யக்கூடிய அதிகாரம் இருக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இதை வைத்து அவர்கள் வழக்க போட்டு அவர்கள் முதல்ல உடனே தமிழக அரசு அவர்களை பிடித்து உள்ளே போடணும். தமிழக அரசு ஏன் இவ்வளோ தாமதமாக செயல்படுதுன்றது நமக்கு இதாக இருக்குது. தமிழ்நாடு போலீஸ் பிடிச்சி விசாரிச்சதில் 25 பேர் பேரை சொல்லியிருக்காங்க. எப்பப்பெல்லாம் காசு கொடுத்துருக்கோம், எவ்வளோ காசு நாங்கள் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அடிச்சிருக்கோம், எவனெல்லாம் மிரட்டி அடிச்சிருக்கோம், யார் யாருக்கெல்லாம் நான் எவ்வளோ பங்கு கொடுத்துருக்கேன், என்னையை மட்டும் பிடிச்சிருக்கீங்களா அவங்களெல்லாம் விட்டீங்கன்றான். அந்த ரேஞ்சுக்கு போய் இப்போ அவங்க மேலே இப்போ 25 பேர் மேலே சம்மன் அனுப்பியிருக்காங்க விசாரணைக்கு.
அவங்க ஒரு கேஸை ஃபைல் பண்ணி இடியிலே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஃபைல் பண்ணிட்டு இது மொத்தத்தையும் தூக்கிட்டு டெல்லிக்கு கொண்டு போற வேலையை பார்க்குறாங்கல்ல.
டெல்லி கொண்டு போய் சிபிஐயில் சொல்லி வழக்கு விசாரணைன்னு சொல்லி அவனை காப்பாற்ற தான் மத்திய உயர்நீதிமன்றம் அதை கண்டுபிடிச்சி தான் அவனை வெளியே பெயிலே கொடுக்கல அங்கீத் திவாரிக்கு. மத்திய அரசு ஏற்கனவே சிபிஐயே வந்து இடிக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க. கீழே கொண்டு வந்து ஒரே தலைவன் ஆக்கிட்டாங்க. சிபிஐக்கோட ஹெட்டு தான் இடிக்கும் ஹெட்டு அப்படின்ற மாதிரி சிபிஐ டம்மி ஆயிடுச்சு. இப்போ இடி தான் புகுந்து விளையாடுது.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறன் ஆய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், இடி அப்படிங்கிற ஒரு பேர் எதுக்காகவோ ஃபேமஸ் ஆச்சு.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக ஆளுங்கட்சியில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக எதிர்கட்சியான ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் கைது அப்படிங்கிற லெவலுக்கு எல்லாம் போனாங்க. முதலமைச்சர்களுக்கு சம்மன் அப்படின்னும் போயிட்டு இருக்கு. இதற்கிடையில இங்க சேலம் மாவட்டத்தில்
ஆன்டிகளுக்கு சம்மன்லாம் கொடுத்தாங்களா, அது தெரியாது உங்களுக்கு? அந்த இது நம்ம போட்டிருக்கோம் நினைக்கிறேன் ஏற்கனவே. என்னென்னா, ஒருத்தன் பிஜேபி தலைவர், யார் மகாராஷ்டிரா பிஜேபி தலைவர் வந்து என்ன பண்ணான்னா, இந்த சில ஆண்டிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க தெரியாமல் லஞ்சம் வாங்கிடுவாங்க. 5000 10,000 50,000 ஏதோ மத்திய அரசு பதவியில் இருப்பாங்கல்ல, ஏதோ ஒன்று வாங்கியிருப்பாங்க.
பெண் அதிகாரிகள்
பெண் அதிகாரிகளை பார்த்தோன்னா இவங்க பார்க்குறது யார் வந்து, அதாவது நம்ம அப்படி சொல்லக்கூடாது, நம்மளே அதை உச்சரிக்க மாட்டோம், அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டோம். இருந்தாலும் உண்மையன்றப்ப அதை சொல்லித்தானே ஆக வேண்டியது இருக்குது. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சில பெண்கள் வந்து அழகான பெண்கள், ஒரு மிடில் ஏஜில் இருக்காங்கல்ல, இவர்கள்லாம் நோட்டம் பண்ணுறது அதிகாரிகளாக இருக்கிறவர்கள் லஞ்ச, அதாவது பணத்துக்கு கொஞ்சம் சபல புத்தி உடைய பெண்கள் இருப்பாங்களே, சரி 50,000 வருது விடுவானே, சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு. அவங்களுக்குலாம் லஞ்சம் பெருசாக வாங்க தெரியாது, மிரட்டி வாங்க தெரியாது. அவங்க இவங்களா கூட சில வாங்கி கொடுக்குறத வாங்கிக்கிறாங்க.
கொடுக்கறத வாங்கிக்கோங்க.
இந்த போஸ்டரில் அதில் எல்லாம் இருக்கவங்க சில போஸ்டரில் பாவம் காசு கிடைக்காது. வேறு சில இந்த கஸ்டம்ஸு இந்த இதிலெல்லாம் இருக்காங்க நிறையா பெண்கள்.
அவங்கள்ட்ட வந்து ஏதாவது ஒரு 50,000 1 லட்சத்தை வச்சு கொடுத்துருவாங்க. இவங்கெல்லாம் நோட் பண்ணிக்கிறது. நோட் பண்ணிவிட்டு ஃபோன் அடிக்கிறது. ஃபோன் அடித்தோடனே சொன்னேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி அந்த ஸ்மெல் பண்ணிட்டார், நீங்கள் வந்து இந்த இதுக்கு 1 லட்சம் வாங்கியிருக்கீங்க, 2 லட்சம் வாங்கியிருக்கீங்க, கையும் களவுமாக மாட்டிட்டீங்க, இப்போ ED உங்கள் வீட்டுக்கு ரைடு வர போகிறாங்க, எப்படியும் உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, திகார் ஜெயில் தான் மிரட்டுறேன். ஏன்டா அவன் அவன் 10,000 கோடி 50,000 கோடி 5 லட்சம் கோடி அதானிக்கெல்லாம் கடன் கொடுக்குறாங்க, அவன் அதானியே வெளியே சுற்றிட்டு இருக்காப்புல, நம்மளை ED பிடிச்சி டெல்லி திகார் ஜெயிலா 1 லட்சம் ரூபாய்க்கா பயந்துருவாங்களே பெண்கள், தெரியாமல் வாங்கிட்டோமேன்னு இது என்னடா பண்ணுறேன்னு வீட்லேயும் சொல்ல முடியாது, ஹஸ்பண்ட்டையும் சொல்ல முடியாது, வேறு யார்ட்டையும் சொல்ல முடியாது. ஏன்னா லஞ்ச விவகாரம்னா இப்போ லஞ்சம்லாம் வாங்குறியான்ற மாதிரி ஒரு இதாயிரும். சில பேர் புருஷனே வாங்கிடுவான், இப்போ பொண்டாட்டி பேரை சொல்லி வாங்குறவனு இருக்கான், அப்படி குடும்பமும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியா பயப்படுற பெண்களையாக தேர்ந்தெடுத்து அடுத்து திருப்பி ஃபோன் பண்ணுறது, மேடம் நீங்கள் பார்த்து உங்களை பார்த்த பாவமாக இருக்குது, நீங்கள் வந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சி தலைவரை வந்து பாருங்கள், மாநில தலைவர் பாருங்கள், அவர் உங்களுக்கு முடிச்சு விட்ருவாரு இப்படின்னு பல பெண்களுக்கு ஃபோன் போட்டு அங்கே வந்த உடனே நீங்கள் வாங்க என் கூட நான் ரூம் போடுறேன், நீங்கள் வந்துடுங்க பார்த்துக்கலாம் இப்படின்னோடனே சில பெண்கள் வந்து வேறு வழி இல்லை, வெளியிலையும் சொல்ல முடியாதுன்னு சொல்ல முடியாது, லஞ்ச கேஸு மொத்தத்துக்கே ஒரு 50 லட்ச ரூபா வாங்கியிருக்கோம் அந்த 5 வருஷத்தில், இதில் இப்படி வேறையா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது சிலர் வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரின்ற மாதிரிலாம் ஆயிருக்கு. அதை வந்து அப்புறம் பார்த்தா சில பெண்கள் துணிச்சலை அடித்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சி தலைவர் கூப்பிட்றான், இந்த மாதிரி மிரட்டுறான், இப்போ ஈடிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன் இல்லைன்னா அப்படின்ற மாதிரி மிரட்டுறான்னொடனே இது பெருசாக போய் தோண்டி பார்த்தா அந்த மாநில முன்னாள் முதலமைச்சர் இருக்கார், யார் நம்ம சிவசேனா கட்சியோடைய தலைவர் உத்தவ் தாக்கரே வந்து அவர் டென்ஷன் ஆகி விசாரித்து பார்த்தா நூற்றுக்கணக்கான பெண் அதிகாரிகளை மிரட்டியிருக்காங்க பிஜேபி தலைவர் அப்படின்னு உடனே டப்புன்னு அவரேங்க முன்னாள் முதலமைச்சரே போய் இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க ED பேரை சொல்லி இப்படியெல்லாம் பெண்களை வந்து மிரட்டுகிறார்கள்னு கொடுத்துமே ஒரு நடவடிக்கை எடுக்கலை.
உத்தவ் தாக்கரே.
நீங்கள் என்னமோ ED வந்து இங்கே வந்தார் வச்சாருன்றீங்க.
சட்டமன்றத்தில் ஹார்ட் டிஸ்க் எல்லாம் கொடுத்தாங்க. ஒரு ஹார்ட் டிஸ்க் முழுக்க கொண்டு போய் வீடியோ கால் தனியா, வீடியோ காலு அதே போல நேரில் போன
ஆமாம், கொடுத்து எத்தனை பேரை மிரட்டியிருக்கான், வாய்ஸோடு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவன் வந்து செக்ஸுவலாக மிரட்டினது, இந்த இங்கே ஒருத்தன் மிரட்டி செக்ஸுவலாக ஒருத்தன் பேசினா பாவம் ஒரு பொம்பளைகிட்ட பேசினா அதே அவன் பதவி போச்சு. ஒரு ஐயரை ட்ராப் பண்ணாருன்னு அண்ணாமலை பேரும் கெட்டு போச்சு.
அண்ணாமலை தான் ட்ராப் பண்ணாரு,
அண்ணாமலை தங்கமான ஆள் அப்படிலாம் செய்ய மாட்டாப்புல. அந்த ஒரு சம்பவத்தில் அவர் வாழ்க்கையே போச்சு.
Honey trap.
Honey drop பண்ணாங்க. அங்கே வந்து ஹனி ட்ராப்பில் பாட்டில் பாட்டிலாக ஹனி ட்ராப் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹனி ட்ராப்ன்றது ஒரு ட்ராப்பில் ஒரு ட்ராப்பு. ஆனால் இது வந்து லிட்டர் கணக்கில் ஹனி ட்ராப் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு முன்னாள் முதலமைச்சரே கொண்டு போய் கொடுத்து எவிடன்ஸை கொடுத்து வீடியோ வேணுமான்னு கேட்டிருக்காரு அவர். தேவைப்பட்டால் உங்களுக்கு வீடியோவும் தரேன், அவன் பேசின ஆபாச வீடியோவும் தரேன்னு. யார்? பாரதிய ஜனதா கட்சி தலைவர். கடைசியில் கம்ப்ளைண்ட் கொடுத்தவனே வந்து இது பண்ணிட்டாங்க, நடவடிக்கை எடுத்துட்டாங்க. ஸோ இப்படியெல்லாம் போயிட்டுருக்கு. நீங்கள் சாதாரணமாக ஈடியை பற்றி இவ்வளோ பெருசாக பேசிகிட்டு இருக்கீங்க.
இல்லை சார், அப்போ இல்லை அந்த இடத்துல கூட அவங்க அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களே மிரட்டுறாங்கிறத தாண்டி இங்கே ஏதுமே இல்லாமல் ஒரு 6.5 ஏக்கர் நிலத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற ரெண்டு பேருக்கும் எழுத படிக்க தெரியாது.
ஒருத்தருக்கு 75 வயசு, ஒருத்தருக்கு 68 வயசு. இந்த லெவலில் இருக்க அண்ணன் தம்பிங்களை கூப்பிட்டு பாஜக காரருக்கு நிலத்தை வாங்கி கொடுக்குற லெவலுக்குன்னா கட்ட பஞ்சாயத்து கோஷ்டி மாதிரிலாம் ஆயிடுச்சு.
கட்ட பஞ்சாயத்து ரொம்ப மோசமாயிருச்சுங்க. நீங்கள் வந்து அங்கே இதில் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒருத்தன் பிடிபட்டு ஜெயிலில் இருக்கான் பாருங்க. அவனோட இதை பார்த்து நீதிமன்றமே அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. மதுரை ஹைகோர்ட்டு பெயில் தரலங்க, இப்படிலாம் பண்ணியிருக்கானா அப்படின்னு. ஏன்னா வாங்கி பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அங்கங்கே இடி ஆஃபீஸ்ன்னு போட்டுக்கிற வேண்டியது, போட்டுக்கிட்டு எல்லா பஞ்சாயத்து எவன் எவன்லாம் காசு வச்சுருக்கான், அது எவன் எவன் வந்து இந்த நம்பர் 1ல் நம்பர் 2 பிஸ்னஸ் பண்ணுறவன், கல் விற்கிறவன், மணல் அள்ளி விற்கிறவன், இவெல்லாம் மிரட்டுறது. கலெக்டரே மிரட்டி காசு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிரட்டி காசு வாங்குற அளவுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் காசு வாங்கி அவன் பூராத்தையும் உளறிட்டான். பிடிச்சி விசாரணையில் தமிழ்நாடு போலீஸ் பிடிச்சி விசாரிச்சதில் 25 பேர் பேரை சொல்லியிருக்கான். எப்பப்பெல்லாம் காசு கொடுத்துருக்கோம், எவ்வளோ காசு நாங்கள் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அடிச்சிருக்கோம், எவனெல்லாம் மிரட்டி அடிச்சிருக்கோம், யார் யாருக்கெல்லாம் நான் எவ்வளோ பங்கு கொடுத்துருக்கேன், என்னையை மட்டும் பிடிச்சிருக்கீங்களா அவங்களெல்லாம் விட்டேன்றான். அந்த ரேஞ்சுக்கு போய் இப்போ அவங்க மேலே இப்போ 25 பேர் மேலே சம்மன் அனுப்பியிருக்காங்க விசாரணைக்கு. இப்படி இருக்கும்போது இங்கே வந்து என்னென்னா ஹெட் குவார்ட்டர்ஸே போட்டாங்க.
கட்ட பஞ்சாயத்துக்கா
இப்போ அவங்க கட்ட பஞ்சாயத்து ஹெட் குவார்ட்டர்ஸ் போட்டு இப்போ சாஸ்திரி பவன் தான் ஹெட் குவார்ட்டர்ஸ் போட்டு 6 ஏக்கர் நிலம் வரைக்கும் இறங்கிட்டாங்க.
சாஸ்திரி
இன்னும் அடுத்து டீ கடை பஞ்சாயத்துக்கெல்லாம் வருவாங்க. வாடகை கொடுக்கலங்க, நான் 5 லட்ச ரூபா பகுடி கொடுத்துருந்தேன் அப்படின்னா, தண்டல் வாங்கினது, பகுடி கொடுத்தது, 10 லட்ச ரூபா கொடுத்ததுக்கெல்லாம் இருங்க நான் இடிக்கு ஃபோன் பண்ணுறேன்னு ஃபோன் பண்ணிங்கன்னா டக்குன்னு பைக் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
தண்டல் வாங்கினது,
வந்தோடனே என்ன வரையா உள்ளே போறியா அப்படின்போது பயப்படுவாங்கல்ல. சில பேர் என்னென்னா ஜெயிலுக்கு போக கூட தயாராக இருப்பான். ஆனால் திகார் ஜெயில்னீங்கன்னா பயமாக இருக்கும்ல. ஏன்னா போய் டெல்லியில் போட்டாங்கன்னா யார் பாசத்துக்கு, ஆமாம் அதை ரொட்டி கிட்டியே போடுவாங்க.
பாசு தெரியாது, சோறும் ஒத்துக்காது.
இங்கேனாலும் எதையோ ஒரு இங்கே உள்ள ஜெயிலே வந்து ரொம்ப கொடுமையாக ரேஷன் அரிசியை கழுவாமல் போட்டு பல பேரை கொண்டு எடுத்துப்பாங்க. இதில் அங்கே போய் சப்பாத்தி இப்பாத்தின்னு போட்டு சாவடிச்சிருவாங்கன்ற அந்த பயத்தில் சரி சார் எவ்வளோ வேணும், 2 லட்ச ரூபா கொடு, 3 லட்ச ரூபா கொடு அண்ட் பானிபூரி கடை வரைக்கும் இறங்குறாங்களா இல்லைன்னு பாருங்க. நீ எப்படி வைக்கலாம் பானிபூரி ரைட்ஸ் வந்து யூபி இருக்குது, நீ எப்படி பானிபூரி பேரில் வந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்காரன் பானிபூரி கடை நடத்தலாம், இதில் நீ மாதம் வந்து 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிற, வா திகார் ஜெயிலுக்கு அப்படின்னு சொல்லி உன் மேலே வழக்கு போடுவோன்னு சொன்னால், ஐயா 5 ரூபா 3 ரூபா இருக்கியா, 5 லட்ச ரூபா கொடுன்னு சொல்லி ரொம்ப இறங்கிட்டாங்க. ரொம்ப இறங்கி தெரு தெருவுக்கு வசூல் பண்ணுற ரேஞ்சுக்கு போயிடுச்சு இடி. ஏழை விவசாயி கோவணத்தை கட்டிட்டு போயிருந்த விவசாயம் பண்ணிட்டு இருந்திருக்கேன், அவனுக்கு சம்மன் வந்துருக்கு. அவன் அந்த காலத்தில் லெட்டர்லாம் அந்த காலத்தில் தானே வரும், இப்போல்லாம் வரதில்லை. ஃபோன் இருக்குது, செல்ஃபோனில் இருக்குது, யார் இருந்தாலும் சொந்தக்காரன் செத்து போயிட்டா கூட கூப்பிடுவாங்களே. இது என்ன கவர் வந்திருக்குன்னு பார்த்துருப்பாங்க. பிரித்து பார்த்தா இது விவரம் தெரியாமல் யார்ட்டையா போய் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தா மேலே இந்திய அரசோட சீலு இதெல்லாம் இருந்திருக்கு, இடி இடின்னு இருந்திருக்கு.
அவங்களுக்கு
சரி மாறி ஈடி வந்துச்சு. எடப்பாடி வீட்டுக்கு சேலம் பக்கத்தில் தானே, எடப்பாடி வீட்டுக்கு போகிற வழியில போஸ்ட்மேன் ஏதோ, ஆமாம் ஏதோ இப்போ ஆத்தூரில் ஏதோ போஸ்ட்மேன் தவறு கீழே கீழே போட்டான் போல், அந்த கவரை கொண்டு நம்மகிட்ட கொடுத்துட்டா எல்லாம் நினச்சா, இல்லை இல்லை உங்கள் பேர் தான் போட்டிருக்கு, எடப்பாடி பேரெல்லாம் போடலன்றிருக்காங்க.
ஆத்தூர்ல இறக்கி
என்னடா இது அப்படின்னா அப்புறம் கொண்டு வக்கீல்கிட்ட காமிச்சு, ஐயோ உங்களுக்கு உங்கள் அளவுக்கு இடிலாம் தாங்காதேங்க, நீங்கள் பாவம் ஏதோ இப்போ இதை போட்டிருக்கீங்க, நல்லா போட்டிருக்கீங்க, மழை பெஞ்சு அதுவும் போச்சு, இதில் இடி போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னொன்னே, சரி அப்போ சென்னை நீ வழக்கறிஞர் அப்படிங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மையார் வந்து பார்த்து அந்த அம்மையார் சாக்காயிருக்கு. பாவப்பட்ட 6 ஏக்கர் 3 ஏக்கர் வச்சுக்க இவங்களுக்கெல்லாம் எதுக்கடா வந்திருக்குன்னு போயிருக்காங்க.
போய் அங்கே போனால் வக்கீலில் வரக்கூடாதுன்னு இருக்காங்க. இந்திய அரசியல் சட்டத்துக்கே எதிராக செயல்படுறாங்க. எப்போவுமே என்னென்னா சம்மன் அனுப்பும் வழக்கறிஞர் தான் போய் இருந்து பார்த்து பேசுவாங்க. அதற்காக தான் ஏழைகள் படிப்பறிவுதால் எல்லாருக்கும் வழக்கறிஞர்னு ஒன்று வைக்கிறோம். ஏன்னா அவன் கோர்ட்டில் அவன் ஆஜராயிருவானே, ஐயா சம்மன் வந்திருக்கியான்னு போய் நேராக உயர் நீதிமன்றத்தில் போய் நிற்பாங்க. சரி நான் வாதாடுகிறேயா அப்படின்ற மாதிரியான நீதிமன்றம் என்ன ஆகும் அப்படிங்கும்போது, ஏன்னா தெள்ள தெளிவாக தெரியுது காசு அடிக்கிறதுக்காக இருக்காங்க அப்படின்னு.
இல்லை, இப்போ முன்னாடி ஒரு குற்றச்சாட்டை இவங்க தரப்புல திராவிட கட்சிகள் மீது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ஒன்றிய கிளை கழக செயலாளர் அவங்க நினைச்சாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேயே எஃப்ஐஆர் போட விடாம தடுத்துருவாங்க, மிரட்டுவாங்கலாம் பேசிட்டு இருப்பாங்க. நீங்க அந்த லெவலுக்கு ஒரு ஏதோ ஒரு வட்டத்துல இருக்கக்கூடிய ஆள் நினைச்சா இடியை கூப்பிட்டு மிரட்ட வைக்கலாமாங்கிறது அபாயகரமா இருக்குல்ல.
அப்படிதானே இதில் அழகாக நிரூபணம் ஆகுதுல்ல. அவன் ஹிந்தியில் கேட்டு இவங்க என்ன பதில் சொல்லி அவங்க என்ன கேட்குறாங்கன்னு தெரியாது, ஏதோ அதிகாரி கூப்பிட்டுருக்காங்கன்னு போயிடுவாங்க. பார்த்தா இவன் சொந்த பூர்வீகமாக 3 தலைமுறையாக இருக்குது அந்த நிலம், அதை ஆட்டையை போடுறது கேட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு ஷாக்காக தானே செய்யும்.
இடி நினைச்சா பறிமுதலும் பண்ணலாம் இல்ல, ஆக்சுவலா கொண்டு போன டாக்குமெண்ட் அப்படியே வாங்கி வச்சு
ஆமாம், அப்படி தானே சட்டத்தை வச்சுக்கலாம், டாக்குமெண்ட்டோட வாண்டுறாங்க.
டாக்குமெண்டோட.
விசாரணைக்கு எதுக்குடா டாக்குமெண்ட்டோட வரணுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் வந்து வந்து எல்லாத்தையும் அபகரித்து எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு எல்லாத்தையும் தெருவில் கொண்டு போகிறதுக்கு இவங்க பெரிய பிளான் பண்ணியிருக்காங்க. இடின்ற பேரில் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கு நாடாளுமன்றத்தில், இடிக்கு அதிகாரம், கைது செய்யக்கூடிய அதிகாரம் இருக்குன்னு கொடுத்துட்டு அதை வைத்து கொண்டு அவர்கள் அரசியல்வாதிகள் மிரட்டணும்ப்ப இவன் என்ன சொல்கிறான்னா, நம்மளை பயன்படுத்தி இந்த அரசு, மத்திய அரசு அவர்கள் காரியத்தை சாதிச்சுக்கணும், அவர்களுடைய அரசியல் எதிரிகளை மிரட்டிக்கிட்டு இருக்குல்ல, அப்போ நம்ம வந்து சைடில் வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து சாராயம் விற்கிறவன்ட்ட போய் கணக்கு கேட்க முடியாது, அவன் என்ன கஞ்சா விற்கிறவன்ட்ட கணக்கு கேட்க முடியாது. ஓனர் அவன் ஓரளவுக்கு லாபத்தை சம்பாரிச்சு கொடுக்குறான். நீங்கள் ஒரு 10,000 ரூபா கஞ்சாவை கொடுத்தீங்கன்னா அவன் 30,000 ரூபாய்க்கு விற்றுருவான். ஆனால் அவன் 5,000 ரூபா அடிச்சிருவான். அவனை கேட்டீங்க அப்படின்னா போலீஸ் வந்துச்சு விரட்டும் போது போட்டு ஓடி போயிட்டேன் அப்படின்ட்டுவான். அதனால் கேட்க மாட்டாங்க. நம்பர் 2 பிஸ்னஸ். அதே மாதிரி தான் இடியோட இதை நீங்கள் அப்படி தான் பொருத்தி பார்க்கணும். ஏன்னா எங்களை வச்சு மாநில அரசையும் முன்னாள் அமைச்சர்களை மிரட்டும் போது உங்களுக்கு நாங்கள் கரெக்ட் பண்ணி தரோம்ல, பொய்யான வழக்குகளை போட்டு இது பண்ணி நீதிமன்றத்தில் எல்லாம் பண்ணுறோம்ல, பண்ணும்போது அப்போ நீங்கள் வந்து நாங்கள் சைடில் அடிச்சுக்கிறோம், நாங்கள் எப்படி வாழ்கிறது, நீங்கள் மட்டும் வாழ்ந்தால் போதுமா அப்படின்றது தான் அவர்களுடைய. அவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நீ மாட்டாமல் என்ன வேணாலும் பண்ணிக்க, மாட்டினேன்னா அசிங்கம்னு நீங்கள் தர ரேட்டுக்கு விவசாயி வரைக்கும் இறங்கிட்டாங்க. 5 ஏக்கர் 6 ஏக்கர், அடுத்து வந்து 1 ஏக்கரு 1.5 சென்ட்டு 2.75 சென்ட்டு பஞ்சாயத்துக்கெல்லாம் வருவாங்க. இந்த எப்படி உனக்கு இந்த இடம் வந்துச்சு அப்படின்னு.
இல்லை, இப்போ என்னன்னா அவங்களுடைய வீட்டு நம்பர் இவங்களுக்கு தெரியல, டோர் நம்பர் எதுவும் தெரியலன்னுட்டு அட்ரஸ்லேயே சாதி பேரை போட்டு அனுப்புறாங்க. ஏன்னா கிராமங்கள்ல அதை ஆப்வியஸாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க, தெருவே பேர் வந்து சாதி பேர் சொல்லி தான் இருக்குங்கிறதுனால ஒரு அரசு நிறுவனத்திலேருந்து அனுப்பக்கூடிய கம்யூனிகேஷன்ல இப்படி போட முடியுமா? சம்மன்லேயும் ஜாதி பேர் தான் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத
இல்லை, இதே ஒரு வழக்கு தொடரணுங்க அவர் மேலே.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க எஸ்பி ஆஃபீஸில்.
அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்.
இன்னைக்கு கம்ப்ளைண்ட் போயிருக்கு.
இதை வைத்து அவர்கள் வழக்கை போட்டு அவர்கள் முதல்ல உடனே தமிழக அரசு அவர்களை பிடித்து உள்ளே போடணும். தமிழக அரசு ஏன் இவ்வளோ தாமதமாக செயல்படுதுன்றதே நமக்கு இதாக இருக்குது. பிடிச்ச தூக்கி உள்ளே போட்டிருக்க வேண்டியதானே நேரம். ஏன்னா எது எது இதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சுட்டு அவன் உட்காந்துருப்பான், கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான், 6 ஏக்கர் நிலத்தை பிடுங்க பார்ப்பான், ஏழைகளோட நிலத்தை பிடுங்க பார்ப்பான் போது அவனை ஏன் விட்டு வச்சுருக்காங்கன்றது தானே பிரச்சனை. இப்போ தமிழக அரசுக்கு அதிகாரம் இருக்குல்ல, நீங்கள் வந்து சட்டத்தின் பால் செயல்பட்டால் தான் மத்திய அரசு அதிகாரிகள். ஏங்க ஜெயலலிதா மத்திய அமைச்சரை தூக்கி உள்ளே போட்டிருக்குங்க. ஒரு மத்திய அமைச்சர், உள்துறை இணையமைச்சர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 8 மாதம் டெல்லியை விட்டு தமிழ்நாட்டில் காலை வைக்க விடலைங்க. நீ வா, இறங்கி வா பார்க்கலான்னு வைகோ விவகாரத்தில் அப்படிலாம் பண்ண தமிழ்நாட்டில் வந்து இப்போ அவன் ஏதோ எஸ்ஐ ரேங்க் இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருக்கக்கூடிய இடி அதிகாரிகள்லாம் வந்து இப்போ இடத்த இது பண்ணி கோடிக்கணக்கில் காசு அடிக்கணும்னு வர்றாங்க போது ஏன் தமிழக அரசு சும்மா இருக்குன்றது தான் இதாக இருக்குது. தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும்.
இதில் அன்னைக்குமே கூட அந்த பெரிய பிரச்சனையாகி டிஜிபி ஆஃபீஸ்க்கு இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸும் வந்து 3/4 மணி நேரம் பேசியிருக்காங்க. ஆனால் இடி என்ன பண்ணிட முடியும் உங்களால், எங்களுக்கு வானலாவே அதிகாரம் இருக்குது, இப்போ வேணா முதலமைச்சரை கூட வரவ சொல்லு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற லெவலுக்கு சேலஞ்ச் பண்ணுறாங்கன்னா.
அப்போ அவங்களுக்கு எவ்வளோ திமிர் இருக்குன்னு பாருங்கள். முதலமைச்சர் வர சொல்லு அப்படின்னு பண்ணுறாங்கன்னா அப்போ இவங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க, எந்த திருட்டு கும்பல்லாம் இதில் சேர்ந்துருக்கு, ஏன்னா எந்த திருட்டு கும்பல் தலைவன் இதை இயக்குகிறான்றதெல்லாம் பெரிய விஷயமா இருக்குது. இதெல்லாம் தீர விசாரித்து இவர்களை உள்ளே தள்ளி ஆகணும் அப்படின்றது தான் இப்போ அதிரடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
ஆனால் இப்போ அவங்க சட்ட ரீதியாக எப்படி நகர்த்துறாங்கன்னா, அங்கித் திவாரி வழக்கு இவங்க போட்டு நடத்திட்டு இருக்கும்போது அவங்க ஒரு கேஸை ஃபைல் பண்ணி இடியிலே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஃபைல் பண்ணிட்டு இது மொத்தத்தையும் தூக்கிட்டு டெல்லிக்கு கொண்டு போகிற வேலையை பார்க்குறாங்கல்ல.
டெல்லி கொண்டு போய் சிபிஐயில் சொல்லி வழக்கு விசாரணைன்னு சொல்லி அவனை காப்பாற்ற தான் மத்திய உயர்நீதிமன்றம் அதை கண்டுபிடிச்சி தான் அவனை வெளியே பெயிலே கொடுக்கல. அங்கித் திவாரிக்கு பெயிலே கொடுக்கல. அதுக்குள்ளே இந்த 25 பேர் அவன் சொன்ன ஆட்கள்லாம் பிடிச்சவர்கள் உள்ளே போடணும். வழக்கை மாற்றி நீ கொண்டு போனால் உன்னைய பிடிச்சி உள்ளே போட்டு இவன் அந்த அங்கித் திவாரி மாதிரி இவங்களை பிடிச்சி உள்ளே போட்டால் இவன் பாட்டுக்கு பெயில் கிடைக்காம இங்கேருந்து சாவான்ல, அவனை தூக்கி தான் ஆகணும். அதுக்கப்புறம் அந்த வழக்கை அப்படியே உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். இவன் வந்து 70 நாள் 60 நாள் ஜெயிலில் இருந்திருக்கான், இவனை உடனே வேலையை விட்டு நீக்கணும், இவனை வந்து அடியோடு இவனை வந்து இது பண்ணணுன்ற மாதிரியான இதெல்லாம் கொண்டு போக முடியும். அதெல்லாம் விரைந்து செய்யணும் தமிழக அரசு. செஞ்சால் தான் வந்து அடுத்தடுத்து பிரச்சனைகள் நடக்காமல் இருக்கும். இல்லைன்னா இவர்கள் கை ஓங்கி கடைசியில் எவனை வேணாலும் பிடிச்சி உள்ளே போனாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மாநிலங்களுக்குள்ளே வந்து மாநில அதிகாரத்தை மீறி எதை வேணாலும் செய்யலான்ற ஒரு நிலைக்கு வந்துடும்.
ஏன்னா ஏற்கனவே அந்த அங்கித் திவாரி கைது செய்யப்பட்டு இவங்க ரைடு போகிறாங்க இடி ஆஃபீஸ்க்கு டிவிஎஸ்சி போது வந்து முதல்ல தடுத்தது பாஜகவினுடைய வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த ஒருத்தர் தான் அவ்வளவு கலைபரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. துணை ராணுவ படை வரும்போது அவர் தான் என்னமோ கமாண்டன்ட் மாதிரி ஃப்ரண்ட்ல இருந்து அவங்களை கூட்டுட்டு வேற போனாப்ல. அப்ப நீங்க துணை ராணுவ படையை கூட்டு போற அளவுக்கு உள்ளூர் லோக்கல் பாஜக காரங்க அந்த இடத்துல பெரிய பவர் சென்றாங்க.
அதுக்காக தாங்க பாஜகவில் போய் சேர்றாங்க. ஒரு அதிகாரம் கிடைக்குது மத்திய அரசோட இது வழக்கறிஞர்கள் பலர் திருடன் கொள்ளைக்காரன் முடிச்சவிக்கி முள்ள மாதிரி எல்லாம் பேங்க்கில் கொள்ளையடித்தவன், பல கொலை வழக்குகள் உள்ளவன், ஏன்னா குண்டா சாக்கில் உள்ளே போனவன்லாம் எதுக்கு அங்கே போய் சேர்றான்? இதுக்கு தான் ஒரு அதிகாரம் கிடைக்குது. பாஜகவில் இருந்தோம்னா நம்ம இதெல்லாம் செய்யலாம், ஒரு அவங்க வச்சு லோக்கல் போலீஸை மிரட்டலாம், லோக்கலில் உள்ள அதிகாரிகளை மிரட்டலாம், கலெக்டரை கூட மிரட்டலாம் அப்படின்றதுக்காக தானே போய் சேர்றாங்க. இப்போ அதில் இதை வந்து உடைக்கணும், தமிழக அரசு உடைக்கணும். இல்லைன்னா தமிழ்நாட்டிலே எவனும் சுதந்திரமாக நடமாட முடியாத ஒரு நிலை ஏற்படும்.
இப்போ ஈடிங்கிறது கிட்டத்தட்ட நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு கீழே தான் வருது துறையே. அப்ப அவங்க இதுல ஏதாச்சும் வாயை திறந்து பேசுவாங்களா?
இல்லை அடுத்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலோ பிற்காலத்தில் கட்டாயம் நிர்மலா சீதாராமன் வழக்குகளை சந்திக்க வேண்டி வரும். நிச்சயமாக விட மாட்டாங்க.
இப்போ வேணால் நம்ம வரலாம், தட்டில் காசு போடுங்க, அது போடுங்க, இது போடுங்கன்னு பேசிட்டு ஜாலியாக சுற்றலாமே தவிர அதுக்கு இதெல்லாம் தெரியாது. ஏன்னா அது இப்போ பழுத்த அரசியல்வாதியோ அரசியல் பண்புலம் கொண்டோ மக்கள்கிட்ட இருந்தால் வந்த ஆள் கிடையாது. இது ஏதோ நம்மகிட்ட அதிகாரம் இருக்குது, எவனோ அந்த அதாவது நிர்மலா சீதாராமன் தூண்டி விடுறதெல்லாம் கிடையாது. இது நிர்மலா சீதாராமன் ஒரு டம்மி பீஸு, டம்மியாக போட்டு வச்சுட்டு அவங்க ஏவுவாங்க, இவனை வச்சு பலாயிரம் கோடி சம்பாரிச்சு போயிடுவாங்க.
ஃபைலில் மட்டும் கையெழுத்து போடுறதுக்கு
கையெழுத்து போட்டால் போதும், அது இது இந்த ஆஃபீஸில் பிஎம்ஓலேருந்து வந்திருக்கு, ஒரு சைன் போடுங்கன்னா உடனே அந்த அம்மையார் கையெழுத்து போட்டுரும். அதை வச்சு இவங்க இங்கே கொள்ளையடிச்சு போகிறாங்க. ஆனால் கடைசியில் ஜெயிலுக்கு போகிறதோ விசாரணைக்கு போகிறதோ நிர்மலா சீதாராமன் தான் ஒரு நாளைக்கு கோர்ட்டில் போய் நிற்க வேண்டியது வரும். புரியுதா? அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம்.
இப்போ சிபிஐ ஏற்கனவே ஸ்டேட்டுக்குள்ளே வரணும்னா பர்மிஷன் வாங்கணுங்கிற ஒரு இதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கூட அதில் எடுத்துக்கிட்டாங்க, அந்த இனிமேல் உள்ளே வரணும்னாங்கிற மாதிரி. இப்போ அப்படி பார்க்கும் பொழுது ஈடிக்கும் அந்த மாதிரியான சட்டங்களை கொண்டு வரணும்னா ஆனால் மத்திய அரசு தானே இயற்ற முடியும்.
அதை தான் மத்திய அரசு சட்டம் ஏற்றுனா தான் அதை பண்ண முடியும். மத்திய அரசு ஏற்கனவே சிபிஐயே வந்து இடிக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? இடி கீழே கொண்டு வந்து ஒரே தலைவன் ஆக்கிட்டாங்க. சிபிஐக்கோட ஹெட்டு தான் இடிக்கும் ஹெட்டு அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது சிபிஐ டம்மி ஆயிடுச்சு. இப்போ இடி தான் புகுந்து விளையாடுது. சிபிஐலாம் இந்த மாதிரிலாம் கொள்ளையடிச்சது கிடையாது. கடந்த காலத்தில் வந்து மிரட்டல், அவர்களுக்கு அதிகாரம் ஜாஸ்தியாக இருந்தால் கூட மாநில அரசு அதிகாரத்தில் புகுந்தோ இதெல்லாம் வந்தது கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி இவர்கள் புனிதமானவர்களாக மாற்றி விட்டாங்க யார்? இடியை. அதனால் அவர்கள் இறங்கி தெரு கொள்ளையர்கள் மாதிரியான ஒரு நிலையில தான் அவர்கள் போயிட்டுருக்கு. இதை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில.
இந்த இடத்துல என்ன டவுட் வருதுன்னா, இடிக்கு கீழே சிபிஐ இருக்குன்னா இடி ஆஃபீஸர் மேலே இருக்க வழக்கை சிபிஐ விசாரிக்க சொன்னால் அது
அதுக்கு தலைவன் ஒரே ஆள் தான். வேறு என்ன, இடிக்கு ஹெட்டு தான் சிபிஐக்கு ஹெட்டு.
ஒரே ஆள் தான்
அப்படி அது இவதுக்கு ஹெட் அவர் தான். எது நம்ம இது இருக்கு ஆடிட்டர் சிஏஜிக்கும் தலைவன் ஒருத்தன் தான் அப்படின்னு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க.
சிஏஜி.
சிஏஜி தப்பாக சொல்கிறதுனால தான் நம்ம மாற்றோம். அப்போ திருடன் போலீஸு, திருடனுக்கும் போலீஸுக்கும் நீதிமன்றம் 3 பேருக்கு ஒரே தலைவனை போட்டால் எப்படி இருக்கும்? புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன்னா அவன் அதுக்கூட ஹெட்டும் ஒரே ஆள். திருட கொள்ளைக்காரன் நாட்டில் உள்ள மிகப்பெரிய கொள்ளையர்களுக்கெல்லாம் தலைவனும் ஒருத்தன் தான், அவனும் அதுதான். போலீஸுக்கு தலைவனும் அவன் தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதையுமே நீங்கள் நீதிமன்றம் நினைச்சாலும் எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? அதே மாதிரி தான் சிஏஜி, சிபிஐ, இடி மூணுக்கும் ஒரே தலைவன். அப்போ எப்படி இருக்கும்? இவனை வச்சு வழக்கு போட்டு இவன் கூப்பிட்டு விசாரிப்பான், இவன் கூப்பிட்டு விசாரித்து இவனை வெளியே விட்டுருவாங்க. அவன் வந்து ஊழலை வெளியே சொல்ல மாட்டான். அப்போ மூணும் அப்படியே புதைக்கப்படும். இதுதான் அவர்களோட திட்டம். அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ எலெக்ஷன் நெருங்க நெருங்க எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகள் இதுக்கே போயிட்டு இருந்தாங்கன்னா ஓட்டு எப்போ கேட்க போவாங்க? எல்லாருக்கும் இடி சம்மன்.
அதுக்காக தான் இது பண்ணுறது எலெக்ஷனுக்குள்ளே அடுத்த கட்டமாக வளரக்கூடியவர்கள் யார் யாருன்னு பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அவர்களை பூரா அழிச்சிடுறதுன்னு. ஆனால் இப்போ வந்து செக்கு வந்து டெல்லி முதலமைச்சருக்கு வச்சுருக்காங்க. ஏன்னா அடுத்து பாரதிய ஜனதாவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரியாக ஒரு 3-4 மாநிலத்தில் இருக்க வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியாக ஆம் ஆத்மி இருக்கிறதுனால அவர் அழிச்சுன்னு பார்க்குறாங்க. சவுத்தில் டிஎம்கே மட்டும் அழிச்சிட்டோம்னா தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் அங்கே இருக்குது கேரளாவில், அது இன்னும் கொஞ்ச நாளில் கம்யூனிஸ்ட்காரர்லேயும் பிடிச்சி உள்ளே போட்டு அதை நம்ம சமாதி கட்டணும்னு பிளான் போட்டாங்க. ஸோ இது ரெண்டு தான். அங்கே பாஜக பாதி இருக்குது, ஆந்திராவில் மிரட்டி ரெட்டி கூட்டணியை உள்ளே சேர்த்துட்டாங்க. இல்லைன்னா சந்திரபாபு நாயுடு பிடிச்சி உள்ளே போட்டு ஒரே கட்சி ஒரே கூட்டணின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சவுத்தை வந்து இப்படி எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே போட்டு எல்லாத்தையும் ஆட்டையை போடணும்னு பிளான் பண்ணிட்டாங்க. அந்த வகையில் தான் அது போயிட்டு.
பார்ப்போம் சார். ரொம்ப மோசமான ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்குது. சர்வ விதமான அதிகாரங்களையும் ஒரு அமைப்புக்கு கொடுத்து அவங்க எது பண்ணாலும் சரின்னு நீதிமன்றமும் அந்த திருத்தங்களை ஏற்றுக்குச்சு அப்படிங்கிறது ரொம்ப அபாயகரமான ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். என்ன பண்ணுறாங்க எதிர்கட்சிகள் அப்படிங்கிறத நம்ம அடுத்த நிலைகளில் பேசலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.